வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் பொங்கல் அரிசி. இது வந்து பச்சரிசியும் இல்லை புழுங்கல் அரிசியும் இல்லை, ரெண்டுக்கு இடைப்பட்டதில் ஒரு பாதி வேக்காடு வகையை வச்ச அரிசி. ஸ்பெஷலாக பொங்கல் அரிசின்னு கடையில் கிடைக்கும். இது கிடைக்கலன்னா நீங்கள் சாதாரண பச்சரிசியே யூஸ் பண்ணலாம். கிடைச்சதுன்னா அந்த பொங்கல் அரிசி யூஸ் பண்ண பாருங்க. இது பொங்கலுக்கு ஒரு தனி டேஸ்ட்டும் ஒரு டெக்ஸ்சரும் கொடுக்கும். ஒரு கப்புக்கு 1/2 கிலோ சர்க்கரை தட்டி வச்சிருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு 3ல் 1 கப் பயத்தம்பருப்பு, 4லேருந்து 5 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். இது வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் இல்லை, பச்சை கற்பூரம்னு சமையலில் யூஸ் பண்ணுறதுக்குள்ளது தனியாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. அதில் ஒரு சின்ன துண்டு போதும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அப்புறம் சாப்பிட முடியாது. அதனால் ஒரு சின்ன துண்டு போதும். 1/2 லிட்டர் பால், அது போக கொஞ்சம் உடச்ச முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் நெய்யும், இது கடைசியில் தேவைப்படும். முதல்ல என்ன பண்ண போறோம்னா, அரிசியும் பயத்தம்பருப்பையும் ஒன்றா கழுவி வச்சிருக்கிறேன். அதை வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்க போகிறேன். அது கூடயே நம்ம வச்சிருக்கிற 1/2 லிட்டர் பாலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது போக ஒரு 700 ml தண்ணி இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒன்றா கலந்து மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வர்ற வரைக்கும், இல்லைன்னா நல்லா குழஞ்சு இந்த தண்ணிலாம் வற்றி நல்லா குழஞ்சு வேகணும், அது வரைக்கும் ப்ரெஷர் குக்கரில் வச்சு எடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, அதே நேரம் மிச்சம் ஈரமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும், நல்லா மசிஞ்சு இருக்கும். வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் ஈரம் இருக்கணும், ஆனால் இதுக்கு ரொம்ப வேண்டாம். ஏன்னா நம்ம இனி சர்க்கரை சேர்க்க போகிறதுனால இன்னும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதனால ரொம்ப ஈரம் இருக்க வேண்டாம். அந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ப்ரெஷர் குக்கரில் எத்தனை விசில் வைக்கணுமோ வச்சு எடுங்க. ஏன்னா ஒவ்வொரு ப்ரெஷர் குக்கரும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் மினிமம் ஒரு 5லேருந்து 6 விசில் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறம் திருப்பி கேஸை ஆன் பண்ணிட்டு சர்க்கரை நம்ம தட்டி வச்சிருக்க சர்க்கரையும் சேர்த்து அது இலக விடுங்க. ரொம்ப கம்மியான தீலே வைங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்கு. அந்த சர்க்கரை இலகி இலக்க வந்தோடனே அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்துல ஒரு 2லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்து அது நல்லா இலகுன உடனே அதில் நம்ம உடச்சி வச்சிருக்கிற முந்தி பருப்பை போட்டு அது லேசாக செவக்க ஆரம்பிச்ச உடனே திராட்சை பழத்தையும் போட்டு அது நல்லா உப்பி வந்த உடனே அதை எடுத்து நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்கிற சாதக்கலவையில கொட்டி நல்லா கிண்டி இறக்குனீங்கன்னா கிட்டத்தட்ட சர்க்கரை பொங்கல் தயார். கடைசியா நம்ம இன்னும் ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரம் மட்டும் சேர்க்கணும். அதுதான் நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ நான் முந்திரி பருப்பு திராட்சை நெய் கொட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈரமாகவும் இருக்காது, அதே நேரம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக சேர்த்தா தான் சர்க்கரை பொங்கலுக்கு வாசனை. அதனால நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக நான் வந்து ஏலக்காய் நல்லா பொடியாக தட்டி வச்சிருக்கேன். அது கூடவே பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து தட்டியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு சின்ன துண்டு மட்டும் யூஸ் பண்ணுங்க. அது போடலைனாலும் பரவாயில்ல, ஆனால் அதை போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ஆனால் ஏலக்காய் கண்டிப்பாக போடுங்க. இதெல்லாம் போட்டு கடைசியாக கிண்டி முடிச்சோன்னே சர்க்கரை பொங்கல் தயார். இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.